இந்து மக்களால விரும்பப்படக்கூடிய
அழகா இருக்கு. மணி இப்போ 9 மணி ஆச்சு, ஆனாலுமே அந்த பனி மூட்டத்தோட இருக்கு.
நம்ம போயிட்டு இருக்கிற இந்த விந்தவாசினி கோவில் வந்து நம்ம ஊர் சைட்லாம் இருக்காது. இந்த அழகான இந்த நாட்டுல ட்ரெயின் கிடையாது, பீச் கிடையாது, கடல் கிடையாது.
மாதாஜி அம்பாளுடைய பாதங்கள் இருக்கு. நம்ம அம்பாளுடைய பாதங்களுக்கு நம்மளே நம்ம கையால பூஜைகள்லாம் பண்ணலாம்.
கோவில்கள் இருக்கு. பட் இது வந்து இன்னைக்கும் அந்த நீர் கசிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம சுத்தி சுத்தி போறோம். ஃபால்ஸ் இருக்கு, நிறைய கோவில்கள் இருக்கு. மேல ஏறி இறங்கி அப்படி வித்தியாசமான அந்த கேவ்ஸ். வணக்கம் friends, welcome to my channel. இந்த வீடியோல விஷ்ணுவுடைய அவதாரங்கள்ல பகவான் கிருஷ்ணர் அவதாரம் எல்லாருக்கும் தெரியும். நம்மளுக்கு பகவத்கீதை தந்த அவதாரம். கிருஷ்ண லீலைகள் வந்து எல்லா இந்து மக்களால விரும்பப்படக்கூடிய ஒரு அவதாரம். மகாவிஷ்ணுவுடைய 9வது அவதாரம் கிருஷ்ண அவதாரத்துல மிக முக்கியமான பங்கு. கிருஷ்ணர் குழந்தையா இருக்கும் பொழுது கிருஷ்ணருக்கு மாற்றா வசுதேவரால யசோதை மகளை வந்து கிருஷ்ணருடைய அப்பா வசுதேவர் எடுத்துட்டு வர்றாரு. அந்த பெண் யார், அவங்க எங்க இருக்கிறாங்க, அந்த பெண் அதற்கு பின்னாடி என்ன ஆனாங்க, அவங்கள வளர்த்தாங்களா இல்ல அவங்க தெய்வமா மாறிட்டாங்களா, அந்த மாதிரி அந்த கிருஷ்ண அவதாரத்துல மிக முக்கிய பங்கு கிருஷ்ணரை காப்பாற்றிய ஒரு பெண் தெய்வம் யாரு, அவங்களுக்கான கோவில் எங்க இருக்கு அப்படிங்கிறத பத்தி ரொம்ப பிராடா பிரீஃபா யாருக்கும் அதிகமா அறியப்படல. ஆனா அவங்களுக்கான கோவில் இருக்கு. நாங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ உங்களோட இந்த வீடியோல ஷேர் பண்றேன். ஒரு டைம் விருச்சினி ராஜ்யத்தை கம்சன்கிற மகா கொடியவன் வந்து ஆண்டு வந்தான். அவனுடைய சகோதரியுடைய 8வது குழந்தையினால தனக்கு மரணம் நேரும் அப்படின்னு அவங்க கணிக்கப்பட்டதுனால தன் சகோதரியான தேவகியும் அவர் கணவரான வசுதேவரையும் சிறையில் அடைச்சிருந்தாரு. அவங்களுக்கு 8வது குழந்தையா பகவான் கிருஷ்ணரா விஷ்ணுவே அவதாரம் எடுக்கிறாரு. விஷ்ணுவுடைய அறிவுறுத்தலின் பேரில் வசுதேவர் பிறந்த அந்த குழந்தைய ஒரு கூடையில வச்சுக்கிட்டு யமுனை நதியை கடந்து கோகுலத்துல இருக்கக்கூடிய தன் நண்பர் நந்தாவிடம் கொண்டு குழந்தையை ஒப்படைக்க போறாரு. பகவான் கிருஷ்ணர் அவதரித்த அதே நேரத்துல நந்தாவுக்கும் யசோதைக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. வசுதேவர் குழந்தைகளை பரிமாற்றம் செய்யறாரு. பகவான் கிருஷ்ணர் அங்க வச்சுட்டு அங்க பிறந்த பெண் குழந்தையை எடுத்துட்டு மீண்டும் சிறைச்சாலைக்கு வந்துடுறாரு. குழந்தைய கொண்டு செல்லும் பொழுது தூங்கின காவலாளிகள் முழிச்சுக்கிறாங்க. குழந்தை அழுகிற சத்தம் கேட்டு அப்ப அந்த கம்சன் அந்த குழந்தைய கொல்ல வர்றாங்க. அப்ப அந்த குழந்தைய ஆகாயத்துல பறந்து 8 திருக்கரங்களோட காட்சி தந்து, உன்னை கொல்ல வந்த பரம புருஷன் வேறு இடத்தில் மிக பத்திரமாக இருப்பதாகவும் மற்ற குழந்தைகளை அதனால் நீ கொல்ல வேண்டாம்னு கம்சன்ட்ட சொல்லிட்டு மறைஞ்சிடுறாங்க. விஷ்ணுவுடைய மாய சக்தியினுடைய மொத்த உருவம் தான் யசோதை வயிற்றில் கருவாக வளர்ந்த இந்த யோகமாதா.
இந்த யோகமாயா வைணவர்களால நாராயணி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இந்த தேவியுடைய கோவில்கள் ஜனக்பூர், காட்மண்டு, போக்ரா, கொரக்பூர் அப்படி நிறைய இடங்கள்ல இருக்கு. துர்க்கையுடைய அம்சம், சக்தியுடைய அம்சமாவும் குறிப்பிடப்படுறாங்க. விஷ்ணுவுடைய மாய சக்திகளின் மொத்த உருவமாவும் குறிப்பிடப்படுறாங்க இந்த யோக மாதா. இந்த யோகமாயாவுடைய மிக முக்கியமான மிக பிரசித்தி பெற்ற திருத்தலம், சக்தி வாய்ந்த திருத்தலம் நேபாளத்துல ஒரு சின்ன குன்றின் மேல இருக்கு. இப்ப அந்த கோயிலுக்கு தான் நம்ம இன்னைக்கு போக போறோம். இந்த போக்ரா அப்படிங்கிறது நேபாளத்துல இரண்டாவது பெரிய சிட்டி. போக்ராவில் இருக்கக்கூடிய இந்த யோகமாயாக்கு பிந்தவாசனி அப்படின்னு திருநாமத்துல அழைக்கிறாங்க. இந்த பிந்தவாசினி கோவிலுக்கு நாங்க போயிட்டு வந்த எக்ஸ்பீரியன்ஸை இப்ப நான் உங்களோட ஷேர் பண்றேன். இப்ப பொக்காரா உள்ள கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி காம்ப்ளிமெண்டரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்திருக்கிறோம். போகான்னு சொல்லக்கூடிய அவல் உப்புமா, பூரி, சப்ஜி கொடுத்துருக்குறாங்க. அங்க நேபாளத்துல இந்த அவல் உப்புமா ரொம்பவே சூப்பரா இருக்கும். காய்கறி போட்டு வெண்ணெய் எல்லாம் மேல போட்டு ரொம்ப டேஸ்டா செஞ்சு தந்தாங்க.
நம்ம இன்னைக்கு வந்து போக்ராக்குள்ளதான் நம்ம சைட் சீன் பார்க்க போறோம். அதனால ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் நம்ம போக்ராவில் உள்ள பிளேசஸ்லாம் பார்க்க கிளம்பி போய்கிட்டு இருக்கிறோம்.
இந்த பொக்காரால நம்ம தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ஏத்தாப்புல இந்த மிகப்பெரிய லேக் இருக்குது.
ரொம்ப ஒரு அழகா இருக்கு. மணி இப்போ 9 மணி ஆச்சு, ஆனாலுமே அந்த பனிமூட்டத்தோட இருக்கு. இது நம்ம கொஞ்சம் உயரத்துல இருக்கிறோம், ஹில்ஸ்ல இருக்கனால அந்த பனிமூட்டம், அந்த மலைகள், போட்டு, இந்த போட் நிற்கிறது சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர்ல இப்போ நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம இப்போ லேக்கை வந்து வெளியில இருந்து பார்த்துருக்குறோம். போட்டிங் அப்புறமாட்டி போக போறோம். ஃபர்ஸ்ட் இப்போ பிந்தவாசினி டெம்பிள் போய்கிட்டு இருக்கிறோம். நம்ம தங்கியிருந்த இடத்துல இருந்து இந்த பிந்தவாசினி ஹோட்டல் அந்த லேக்ல இருந்து, லேக்கு நம்ம தங்கியிருக்கிற இடத்துக்கிட்ட தான் அப்ராக்சிமேட்டா 4 to 5 kilometres இருக்கும்னு நம்ம தம்பி சொல்லியிருக்கிறாப்புல. வாங்க பார்ப்போம். மார்க்கெட்டை கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். லேக் சைடு மார்க்கெட். அந்த பக்கம் லேக்கு, நடுவில் ரோடு போகுது, இந்த பக்கம் வந்து மார்க்கெட். கிளைமேட் நல்லா இருக்கு, என்ஜாயபிள் கிளைமேட் இது.
நம்ம போயிட்டு இருக்கிற இந்த விந்தவாசினி கோவில் வந்து நம்ம ஊர் சைட்லாம் இருக்காது. இந்த பிந்தவாசினிக்கு விந்தவாசினி, விந்திய மலைகள்ல வாசம் செய்யக்கூடிய தேவி அப்படிங்கிற பொருள். அது விந்திய மலைத்தொடர் இந்தியாவை நடுவுல மேற்கு பகுதியில இருக்கு. இந்தியாவை வட இந்தியா தென்னிந்தியான்னு பிரிக்கக்கூடியதான் விந்திய மலைத்தொடர். இந்த தேவி விந்திய மலைத்தொடர்ல வசிக்கிறவங்க அப்படிங்கறதுனால வட இந்தியாவிலையும் இந்த நேபாள மாதிரி பகுதிகள்ல தான் இந்த பிந்தவாசினிக்கு கோவில்கள் இருக்கு. இந்த இந்து தெய்வத்துக்கு மகாமாயா, விந்தியவாசினி, ஏகநாம்சா அப்படிங்கிற பல திருநாமங்கள் உண்டு. நம்ம இப்ப போயிட்டு இருக்கிற இந்த போக்ரா சிட்டி நேபாளத்துடைய கேபிட்டல் காட்மண்ட்ல இருந்து அப்ராக்சிமேட்டா ஒரு 200 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. பட் இது சென்டர், இதை ஒட்டி தான் ஹிமாலயன் ட்ரெக்கர்ஸ். இதுல இருந்து ஒரு 50 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லயே அன்னபூர்ணா ஹில்ஸ், தவளகிரி ஹில்ஸ், அதோடைய பீக் ஹைட் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்துரும். அதனால இங்க அந்த ட்ரெக்கிங் ஏறுறவங்களுக்கான ட்ரைனிங் சென்டர்ஸ் எல்லாம் இந்த பொக்காரா சிட்டில நிறைய பார்க்க முடிஞ்சது.
ஆச்சரியமா இருக்கு. ஹாஸ்பிட்டல் கிட்ட தான் நம்ம ஊர்ல மெடிக்கல் ஸ்டோர் இருக்கும். அப்புறம் அங்கங்க ரேரா இருக்கும். இங்க வந்து தெருவுக்கு 3 மெடிக்கல் ஸ்டோர் இருக்கு.
நம்ம முக்திநாத் போறதுனாலும் இங்க வந்துதான் போக முடியும்.
வுடன் என்டர்பிரைசஸ்
அதனால நேபாளத்துடைய மிக முக்கியமான சுற்றுலாத்தலம், ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல பிளேஸ் இந்த போக்காரா.
எங்க
இங்க நிறைய ஹோட்டல்ஸ் சாப்பிட்றதுக்கு தங்குறதுக்கு எல்லாமே நீட்டா இருக்கு. நான் நேபாளத்துக்கு போறதுக்கு முன்னாடி நேபாளம் வந்து ஒரு ஏழை நாடு அப்படிங்கிற ஒரு தாட்ல தான் போனேன். பட் ஏழை நாடெல்லாம் கிடையாது. நான் பார்த்த வரைக்குமே எல்லா வீடுகள் எல்லாருமே வந்து ஓரளவு வசதியா தான் இருக்கிறாங்க.
லேக் ரோட்ல இருந்து
ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள், அந்த சுற்றுலா பயணிகளுக்கான இந்த பொக்காரா நகரத்துல எல்லாம் எங்க பார்த்தாலும் ஹோட்டல்ஸு, லாட்ஜஸ்ஸு, ஃபாரினர்ஸு அந்த மாதிரி நல்ல ஒரு வெல் டெவலப்டு சிட்டியா தான் இது தெரிஞ்சது. இங்க கொஞ்சம் ரேட்டெல்லாம் காஸ்ட்லியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பர்ச்சேஸுக்கு. மற்றபடி ஸ்டே பண்றதுக்கு சாப்பாடுலாம் ஓரளவு நாமினலாவும் இருக்குது. நம்ம லோக்கல் சைட் சீனும் காட்மண்ட்லேயே இருக்கு, பட் பொக்காரால தான் ரொம்ப அதிகமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அழகான இந்த நாட்டுல ட்ரெயின் கிடையாது, பீச் கிடையாது, கடல் கிடையாது. இது இமயமலைக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. அதனால இங்க வெளியில இருந்து வரக்கூடிய எல்லா சரக்குகளுமே கண்டெய்னர் மூலம் மட்டும்தான் வரும், ஆன் ரோடு வழியா. நாங்க 3 நைட் இந்த பொக்காரா சிட்டில ஸ்டே பண்ணியிருந்தோம். எனக்கு 3 நாள் இருந்தாலுமே இன்னும் 2 நாள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்த ஒரு சிட்டி. இன்னொரு தடவை நேபாளத்துல எங்க போகணும்னு கேட்டா பொக்காரா போகணும்னு சொல்லுவேன். அந்த அளவு ரொம்ப ஒரு அருமையான ஒரு பிளேஸ்.
ரீச் ஆயிட்டோம்.
இப்ப நம்ம பிந்தவாசினி அம்மா கோவிலுக்கு வந்துட்டோம். கார் இந்த பக்கம் பார்க் பண்ணிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி இப்ப நம்ம அந்த என்ட்ரன்ஸ் வழியா உள்ள போய்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு குன்றின் மேல இருக்கனால கொஞ்ச தூரம் நம்ம நடந்து படிகள் ஏறணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
நம்ம என்ட்ரு ஆயிட்டு இருக்கிறோம். இப்போ இங்க தெரியறதுதான் கோவில். நம்ம இந்த நடந்து போய்கிட்டு சைடில் நிறைய கடைகள் இருக்கு. நம்ம வந்து மேலே போக போகிறோம். Way to Bindabasini lift is also here. இது வந்து இருக்கு. பட் நம்ம ஸ்டெப்ஸ் வழியாக தான் இப்போ மேலே போக போகிறோம். இப்போ நம்ம பிந்தவாசினி அந்த டெம்பிளோடைய என்ட்ரன்ஸ்க்கு வந்திருக்கிறோம். நம்ம இந்த ஸ்டெப்ஸ் வழியாக ஏற போகிறோம். லிஃப்ட்டுக்கு போகலை. இது கம்மியான படிகள் தான் இருக்குது. அதனால இது வழியாக நம்ம ஏறுறோம். இப்போ நல்ல கல் படிகள், ரொம்ப ஹைட்டாலாம் இல்லை, கம்மியான படிகள் தான். சைடில் இது 1760ல இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. மிக பழமையான கோவில் இது.
ஓ திருப்பி இப்படி போகணும் போலுக்கு வந்துட்டோம். வர நம்ம ரீச் ஆயிட்டோம்.
முதல்ல பெண் தெய்வத்தை விந்தவாசினி அம்பாளை கும்பிட்டுட்டு தான் அடுத்து வந்து சிவனை கும்பிட வர்றாங்க. மேல ஏறின உடனேயே, படிகள் வழியா ஏறின உடனேயே ரைட்லயே பெரிய திரிசூலம், நந்தி தேவர், பக்கத்துல வந்து நம்ம கமண்டலம் மாதிரி ஒரு அமைப்புல பசுபதிநாதர் கோவில் இருக்கு.
இங்கே தான் அம்பாளை சேவிக்க நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம இப்ப பிந்தவாசினி அம்மாள் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். ஒரு நீண்ட கியூ இருந்துச்சு, பட் அமைதியா தான் இருக்கு அந்த கியூ.
நம்ம க்யூவில் போய் நிற்க போகிறோம். கிராக்கிங் பிளேஸ்ன்னு தனியாக ஒரு இடம் போட்டு வச்சிருக்கிறாங்க, தேங்காய் உடைக்கிற இடம். ஜெய் மாதாஜி. அம்பாளுடைய பாதங்கள் இருக்குது. நம்ம அம்பாளுடைய பாதங்களுக்கு நம்மளே நம்ம கையால் பூஜைகள்லாம் பண்ணலாம். உள்ள ரொம்ப அழகாக சின்னதாக அம்பாள் நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க. வெளியில் நம்மளுக்கு குங்குமம் இடுறாங்க. இங்கே உள்ள முறை வந்து நம்மளே நம்ம கையால் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையான ஒரு சாமி தரிசனம் கிடச்சிது. இங்கே சக்தி தான் ஆட்சி செய்யறாங்க. இங்கே அம்பாளை சேவிச்சுட்டு தான் அடுத்து சிவனை சேவிக்கவே போகிறாங்க.
இந்த கோவில்ல பிள்ளையாரு, மத்த ஆஞ்சநேயர், மத்த தெய்வங்களும் இருக்கு. இது ஒரு குன்றின் மேல இருக்கிறதுனால வியூ பாயிண்ட் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப ஒரு அருமையான அட்மாஸ்பியர். ஏற்கனவே இது ஹிமாலயஸ்குள்ள தான் இருக்கு.
இங்கே ஒரு மாதா இருந்து
இப்ப நம்ம சிவன் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். வெளியிலே கமண்டல மாதிரி அந்த ஒரு அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நந்தி தேவர், அந்த மிகப்பெரிய சூலம், அந்த அட்மாஸ்பியர், அந்த குன்றின் மேலதே ஒரு மாதிரி பரவசமா இருந்துச்சு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இந்த கோவில். உள்ள சாமி தரிசனத்துக்கு இப்ப நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இங்கேயும் நம்ம ஊர் மாதிரி நந்தி தேவருடைய காதுகள்ல பிரார்த்தனையை முன்வைக்கிறாங்க. இந்த பசுபதிநாதர் சன்னிதானத்துல சைட்ல ஒரு மணமேடை இருக்கு. அதுல நாங்க போனப்ப ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஒரு திருமணம் நடந்துகிட்டு இருந்துச்சு.
இந்த கல்யாணத்துக்கு சின்னதாக ஒரு ஹோமம் நடத்துகிற வியூ பாயிண்ட்டு. மணிகள் தனியாக இருக்குது. சன்னிதானம் இது.
விஷ்ணுவுடைய மாய சக்திகளின் மொத்த உருவமான இந்த பிந்தவாசினி அம்மாள் வந்து கட்டாயம் நேபாள போனா தரிசிக்க வேண்டிய திருத்தலங்கள்ல ஒன்று.
பிருந்தவாசினி டெம்பிள்ல நம்ம இப்போ சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். அடுத்து ஒரு கேவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பிருந்தவாசினி டெம்பிள்லேருந்து அது 2 கிலோமீட்டர்ஸ் தான்.
We are going from the inside the market.
மார்க்கெட்டுக்கு உள்ளோடி நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம்.
நேபாளத்துல பொக்காரால எங்கேயுமே பார்க்க முடியாத மாதிரி மிகப்பெரிய ஒரு கேவ், அது ஒரு சிவன் டெம்பிள்.
இப்போ நம்ம மலை தெரியும்.
அந்த கேவுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு ஃபால்ஸ் இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த கேவுக்கு தான் 2 கேவ் உண்டு. ஒண்ணு மகேந்திராக்கா, இன்னொன்று ரொம்ப பெரிய மகாதேவர் உள்ள கோவில் உள்ள கேவ். அந்த நீர் கசிஞ்சுகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே வித்தியாசமான அந்த கேவ்ஸை பத்தி நான் அடுத்த வீடியோல உங்களோட ஷேர் பண்றேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you friends.